பூர்புவஸ்வஹ தத்சவித்துர்வரேண்யம் பர்கோ தேவசதிமுகி தியோ யோனக பிரச்சோதயாத். ஆதித்யாம் அம்பிகாம் விஷ்ணும் கணநாதம் மகேஸ்வரம் பஞ்சதெய்வான் ஸ்மரே நித்யம் சர்வாபீஷ்டாச சித்தையே. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தியின் மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றிடுவோமே. நமது ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் பன்னிரெண்டாவது ஜோதிட மாத கருத்தரங்கிற்கு வருகை புரிந்துள்ள அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் ஜோதிட சான்றோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, ஈசன் ஜோதிட அறக்க அறக்கட்டளையின் நிறுவனர் பண்டிட் குரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு வணக்கத்தை கூறிக்கொண்டு உரையை தொடங்குகிறேன். இப்பொழுது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து குரு பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டம். ஆகவே மக்கள் எல்லோரும் குரு பயிற்சி குரு பயிற்சியினால் என்னென்ன பலன் நமக்கு ஏற்படும் என்று ஒவ்வொருவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டம் என்பதனாலே குரு பயிற்சியினுடைய பலன்களை பற்றி சிற்றுரையாக சொல்லலாம் என்று வந்திருக்கின்றேன். ஐயா அவர்கள் பேருரை ஆற்றுமாறு சொன்னார்கள். நான் என்னால் முடிந்தவரை சிற்றுரையாக பேசுகிறேன். இந்த வருகின்ற குரு பயிற்சியானது வருகின்ற ஆங்கில தேதி முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி இரண்டு நிமிடத்திற்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பெயர்ச்சியாகிறார். கிருத்திகை நாள் ஒன்றாம் பாதத்திலிருந்து இரண்டாம் பாதத்திற்கு ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். சித்திரை மாதம் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் தேதி வரும். இந்த குரு பெயர்ச்சியானது மேச லக்னக்காரர்களுக்கு மிகவும் ஒரு நல்லதொரு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய குரு பெயர்ச்சியாக அமையும். இந்த மேச லக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது தந்தை மூலமாகவோ அல்லது வெளிநாட்டின் தொடர்பு மூலமாகவோ பணத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமையும். அடுத்தபடியாக இந்த குரு பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபலக்கணக்காரர்களுக்கு என்ன செய்யும் என்று எடுத்துக்கொண்டால், இவர்களுக்கு மூத்த சகோதரர்களால் ஒரு அனுகூலம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். லாபங்கள் எதிர் எதிர்பார்த்த லாபங்கள் வரக்கூடிய அமைப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சி அமையும். இவர்களுக்கு ஒரு சிறு சிறு அவமானங்கள், ஒரு கஷ்டகாலங்களும் வரும். இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கு லாபமும் வரும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஒரு நல்ல ஆதாயமும் கிடைக்கும். அதன் கூடவே இந்த தீய பலன்களும் கெடுபலன்களும் நடப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அவமானங்கள், ஒரு விபத்துக்கள், இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது வந்து மிதுன ராசிக்காரர்கள். இந்த மிதுன மிதுன ராசிக்காரர்களுக்கு குரு பயிற்சியானது ஒரு நல்லதொரு சிறப்பாகவே இருக்கும். ஏனென்று சொன்னால் இதுவரைக்கும் திருமணம் ஆகாத மிதுன ராசிக்காரர்களுக்கு வரன் அமையக்கூடிய அமைப்புகள் நடக்கும். சமூகத்திலே ஒரு அவப்பெயர் ஏற்பட்டவர்கள், தலை குனிந்தவர்கள், மனைவியை பிரிந்தவர்கள், கணவனை பிரிந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் அமைப்பாகவும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி அமையும். அடுத்தது கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியானது ஒரு வகையிலே நல்லதும் செய்யும், ஒரு வகையிலே தீமையும் செய்யும். அதாவது தந்தையால் இவர்களுக்கு ஒரு சண்டை சச்சரவு ஏற்படும். தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆதாயமானது விரயம் ஏற்பட்டு அது நஷ்டத்திலே முடியும். இவர்களுக்கு சண்டை சச்சரவுகள், தந்தை மூலம் விரயம், தந்தைக்கு ஆஸ்பத்திரி செலவு, சுப செலவு, ஆஸ்பத்திரி செலவு இதெல்லாம் ஏற்படும். கடன் தொல்லைகள் இருந்தால் அது நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த குரு பயிற்சி கடகராசிக்காரர்களுக்கு அமையும். கூடவே வந்து வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் போபவர்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். வெளிநாடுக்கு செல்லலான்னு ஒரு ஐடியா இருக்கிறவங்க இந்த கடகராசிக்காரங்களுக்கு, கடன் பட்டு செல்றவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ஒரு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து சரி வராது. அங்கே போய் ஏதோ ஒரு பிரச்சனை வரும், வம்பு வழக்கில் மாட்டிக்குவாங்க, பாஸ்போர்ட் விசா இதை ஏதோ ஒன்று சரி வராது. இந்த மாதிரி இந்த கடகராசிகள் இருக்கும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறதுக்கு வழிவகை கிடைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்தது வந்து சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியானது வந்து சுமாராக இருக்கும். அதாவது வந்து தொழில் மூலம் ஒரு சிறு சிறு அவமானங்கள் சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். குழந்தை குழந்தைகளால் ஒரு மன கஷ்டம், சண்டை சச்சரவு, சொல் பேச்சு கேட்காது, இந்த மாதிரி நிலையெல்லாம் வந்து இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த காலகட்டம் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சியானது அவங்களுக்கு அப்படி இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து ஏற்கனவே அவமானப்பட்டவர்கள், ஒரு விபத்தை சந்தித்தவர்கள், அவர்களுடைய இல்லத்திலே ஒரு கர்ம காரியத்தை சந்திக்கக்கூடிய அளவிலே ஒரு நிகழ்வுகள் நடக்கும், கர்ம காரியங்கள் நடக்கும். வயதுற்றவர்கள், மூத்தவர்கள் இவர்களெல்லாம் ஒரு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு அவங்க குடும்பத்திலே ஒரு கர்ம காரியங்கள் நடக்கும். அடுத்தது வந்து கன்னிராசிக்காரர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து என்ன செய்யும் இந்த குரு பெயர்ச்சியானது என்று எடுத்துக்கொண்டால் மிகவும் ஒரு நல்லதொரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு தாயால் ஒரு தாயின் மூலமாக நல்லதொரு அதிர்ஷ்டத்தை பெறுவார்கள். தாயன்பு கிடைக்காதவர்கள் தாயன்பு ஏற்படும். மண்மணி வாகனம், வண்டி வாகனம் இவையெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட காலமாக இந்த கன்னிகா கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். ஆனால் இந்த கன்னிகா ராசிக்காரர்களுக்கு வந்து திருமணம் நடைபெறாமல் இருந்தால் அந்த திருமண வாழ்க்கை நடைபெறுவதற்கு இவர்களுக்கும் ஒரு வாய்ப்புகள் வரும். நீண்ட நாளாக இழுத்து இழுத்தடித்து கொண்டிருந்த இழுத்தடித்து கொண்டிருந்த வரன் கிடைக்காமலோ, மாப்பிள்ளை கிடைக்காமலோ, பெண் கிடைக்காமலோ இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வந்து இந்த ஆண்டுக்குள்ள ஒரு திருமண அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வந்து மனைவியிடம் பேசாத கணவன்மார்களோ அல்லது கணவன்மார்களிடம் பேசாத ஒரு மனைவி மக்களோ அல்லது சமுதாயத்திலே அக்கம் பக்கத்திலே சொசைட்டியில் ஒரு தலைகுனிவாக இருந்தவங்களுக்கெல்லாம் மாற்றமாகி நல்லதொரு லாபகரமான நல்லதொரு நிகழ்வை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இந்த கன்னிராசர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது அமையும். அடுத்தது கேட்டிங்கன்னா துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு வந்து இவர்களுக்கும் வந்து மிகவும் ஒரு நல்லதொரு பொற்காலம் என்று சொல்லலாம். ஏனென்று கேட்டால் இவர்களுக்கு ஏற்கனவே நோயுற்றவர்கள், கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள், கடன்பட்டவர்கள், நோயால் துன்புற்று இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த துளாராசிக்காரர்களுக்கு அந்த துன்பமெல்லாம் நீங்கி நல்லதொரு அமைப்பை பெறக்கூடிய அமைப்பிலே இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். அடுத்தது வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து மிகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதை ஏற்படுத்தக்கூடிய, நல்லதொரு பொருளாதாரத்திலே உயர்வடையக்கூடிய, சொல்லப்போனால் இந்த காலகட்டம் தான் வந்து விருச்சிக ராசிக்காரருக்கு விருச்சிக லக்கணக்காரர்களுக்கு வந்து அருமையான பொற்காலம். இவர்களுக்கெல்லாம் வந்து திடீர் அதிர்ஷ்டம், புத்திர பேர்களால் புத்திர அதாவது விருச்சிக லக்கணக்காரங்கள் வயசானவங்களாக இருந்தால் மகன்களால் மகள்களால் நல்லதொரு பொருளாதார அதிர்ஷ்டம் வரும், பணங்காசு கிடைக்கும். இப்படி வந்து பேசாத பணம், அப்பனுக்கு பணம் கொடுக்காத பிள்ளைங்க கூட இப்போ இந்த காலகட்டம் வந்து விருச்சிக லக்கணக்காரங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பணம் கிடைக்கக்கூடிய அருமையான பொற்காலம். நண்பர்களால் பணம் கிடைக்கும், மனைவியால் பணம் கிடைக்கும், குழந்தைகளால் பணம் கிடைக்கும், குடும்பத்திலே நல்லதொரு பொருளாதார நிலை ஏற்படும். வற்றாத வளமிகு ஆண்டாக பணவரவிலே இந்த குரு பயிற்சியானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு பொற்காலத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த குரு பயிற்சி நல்லதொரு அமைப்பை தரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கும். அடுத்தது எடுத்துக்கொண்டால் தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா, இவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து சரியில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, சுகம், மண்மனை, வாகனம் இதன் மூலம் கடன் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். நிலம் விரய நிலம் விரயமாவதோ, வண்டி விரயமாவதோ, வண்டியின் மீது கடன் வாங்குவதோ, நோய்க்காக செலவு செய்வதோ, ஆஸ்பத்திரி சென்று செலவு செய்வதோ, ஆஸ்பத்திரியில் படுக்கிறது, நோய் நோய்வாய்ப்பட்டு ஆஸ்பத்திரியில் படுக்கிறது, குடும்பத்தில் பணங்காசு செலவாகிறது, இதெல்லாம் இந்த தன் சுகக்கேடு ஏற்பட்டு அதன் மூலம் நோயுற்று அதன் மூலம் தனக்கு நோயுற்று அதன் மூலம் ஆஸ்பத்திரிக்கு செல்லக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசிகளுக்கு இந்த ஆண்டு இருக்கும். வீட்டு மேலே வண்டி மேலே கடன் வாங்குவாங்க. இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் தாக்கு பிடிச்சிக்கணும், தைரியமாக இருக்கணும். இந்த காலகட்டம் வந்து மிகவும் வந்து ஒரு மோசமான காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சி என்று சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து இந்த மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வந்து எப்படி இளைய சகோதரர்களால் ஒரு சுப விரயம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. குழந்தைகளால் ஆதாயம், திடீர் அதிர்ஷ்டம், ஜாலி டூர் போகிறது, இன்பத்தை உல்லாசம் அனுபவிக்கிறது. இந்த காலம் மட்டும் இந்த காலகட்டம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு உல்லாசத்திலே ஈடுபடக்கூடிய காலகட்டம். வெளிநாடுக்கு சென்று வெளிநாடு டூர் போகிறது, அதுக்கு செலவு செய்கிறது, ஜாலியாக செலவு செய்கிறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கும். சிறுதூர பயணம், அடிக்கடி வெளிநாடு போகிறதும் இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இரு இருந்தாலும் கூட இந்த மகர ராசிக்காரர்கள் அதை பெரிதாக அவங்களுக்கு தெரியாது.
சுப செலவுகள் ஏற்படும். இவங்க வந்து கொஞ்சம் தெம்பாயிடுவாங்க. மகர ராசிக்காரங்க வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இந்த மா இந்த வருஷம் பூரா இருந்து இந்த செலவுகள் ஏற்பட்டாலும், தம்பிகளால் செலவு ஏற்பட்டாலும் அதை தாக்கு பிடித்து கொண்டு உல்லாசமாக இருப்பார்கள். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அடுத்தபடியாக வந்து கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் வந்து இவங்களுக்கு என்னன்னா, இவங்களுக்கு ஒரு நல்ல அருமையான காலம். அதாவது ஒரு எழுபது பர்சன்ட் போட்டுக்கலாம். எழுபது பர்சன்ட் இந்த ஆண்டு வந்து குரு பயிற்சி வந்து எழுபது பர்சன்ட் அருமையான ஒரு தன பணவரவு, மூத்த சகோதரர்களால் பணவரவு, அண்ணன் அக்கா மூலம் பணம் கிடைக்கிறது, வண்டி வாகனம் வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ இடம் வாங்குறதுக்கோ சுப விரயம் செய்யக்கூடிய, தாய்க்காக சுப விரயம் செய்கிறது, வண்டிக்காக சுப விரயம் செய்கிறது, இடம் வாங்குறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து நல்லதொரு நற்பலனை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பிலே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி வந்து மிகவும் அருமையாக இருக்கும். அடுத்தபடியாக வந்து மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்னா, தொழில்னால் வந்து சங்கடத்தை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு கர்ம காரியம் வீட்டிலே நடக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அத்தை அத்தை என்றால் மனைவியினுடைய தாயாரோ கணவனுடைய தாயாரோ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் இறக்கக்கூடிய வாய்ப்புகள், அவர்களுக்கு கர்மா செய்யக்கூடிய அமைப்புகள் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நடைபெறும். இவர்களுக்கு தொழில் அலைச்சல் மிகவும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஆண்டு வந்து தொழிலுக்காக அலைச்சல் அதிகமாக இருக்கும். தம்பிமார்கள் வந்து இவருங்க வந்து சரண்டர் ஆகிடுவாங்க. தம்பி சொல்கிறபடி கேட்குற நிலைமை வந்துடும். தன்னை விட வயது இளையவ இளையவராக இருக்கக்கூடிய பெண்களிடத்திலோ ஆண்களிடத்திலோ இவர்கள் சரண்டர் ஆகிடுவாங்க. அவங்க சொல்கிற பேச்சை, தன்னை விட வயசு சின்னவங்க பேச்சை கூட கேட்குற நிலைமை இவங்களுக்கு வந்துடும். மீனராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கிட்டையும் தன்னை வய தன்னை விட வயதில் குறைந்தவர்களிடமும் தலை குனிந்து செல்லக்கூடிய அவர்களுடைய பேச்சை சொல்படி கேட்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டுவிடும். அந்த மாதிரி இந்த குரு பயிற்சி ஒரு தீய பலனை தான் கொடுக்கும். தீய பலனை தான் இந்த காலகட்டம் வந்து குரு பயிற்சி கொடுக்கும். இப்படியாக இந்த குரு பயிற்சியானது இருக்கிறது. பொதுவாக எடுத்துக்கொண்டால் இந்த குரு பயிற்சியானது கன்னிராசர்களுக்கு மிகவும் அருமையான ஒரு நல்லதொரு பொதுவான அடிப்படையில் எடுத்துக்கொண்டு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் நல்லதொரு அமைப்பை நல்லா இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கும் நல்லா இருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பயிற்சி நல்லா இருக்கும். யாருக்கு யாருக்கு சரியில்லை அப்படின்னு சொல்ல போனால் வந்து துலா ராசிக்காரர்களுக்கு சரியில்லை கணக்குக்கு. அவங்கவுங்க ஜாதகத்தில் பார்த்து பலன் சொல்லணும். ஏற்கனவே நல்லா இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறேன். பொது பலன் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, எடுத்த உடனே வந்து துலா துலா ராசிக்காரருக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. மீன ராசிக்காரர்கள் சரியில்லை அப்படின்னு பொதுவான அடிப்படையில் சொல்லியிருப்பார்கள். இருந்தாலும் என்னுடைய கருத்தாக மாறுபட்டு பலனை சொல்லியிருக்கிறேன். ஆக இந்த அளவிலே இந்த குரு பயிற்சியானது வந்து இந்த மிதுன லக்கணக்காரருக்கு எப்படி நல்லா இருக்குன்னு சொன்ன கேட்டிங்கன்னா, கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற அமைப்பிலே இவர்களுக்கு வந்து மனைவிமார்கள் திருமண தடங்கல்கள் இருந்து கொண்ட அமைப்பெல்லாம் நீங்கி திருமணம் கைகூடும். டைவர்ஸ் கணக்கில் போயிட்டு இருக்கிறவங்க கூட சேர்ந்துருவாங்க, ஒன்றுக்கா சேர்ந்துருவாங்க. டைவர்ஸ் கேஸ் போட்டவங்க கூட இணையறதுக்கு டைவர்ஸ் வேணாம், நம்ம ஒத்துக்கா ஒற்றுமையாக இருக்கலாம் குடும்பத்தில் வந்துரு அப்படின்னு போய் பொண்டாட்டி புருஷனை கூப்பிட்றதோ இல்லை புருஷன் பொண்டாட்டி கூப்பிட்றதோ, பொதுவாக வந்து இந்த ஆண்டு காலம் வந்து இந்த டைவர்ஸ் கேஸுக்கெல்லாம் கொஞ்சம் இவங்களுக்கு ஏற்கனவே டைவர்ஸில் ஓடிட்டுருக்கிற இந்த அமைப்பு திருந்தி ஒற்றுமையாக சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த ஆண்டு நல்லதொரு பலன் கொடுக்கும். ஆனால் தொழில் அமைப்பிலே பார்த்து கொண்டால் தொழில் அமைப்பிலே வந்து கொஞ்சம் சரியில்லை. தொழில் விரயம் ஏற்படும். தொழில் மூலம் விரயங்கள், பண விரயம், பெரிய பெரிய முதலீடு போடக்கூடாது. ஆனால் அதே முதலீடை ஒரு வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட தொடர்பில் போட்டுங்கன்னா கொஞ்சம் பொழைச்சிக்கலாம். ஏற்கனவே வெளிநாட்டு தொடர்பில் தொழிலுக்காக பேசி கொண்டிருக்கின்ற இந்த மிதுன ராசி நண்பர்கள் நண்பர்களுக்கு அந்த வெளிநாட்டு மூலம் தொடர்புகள் ஏற்படும். அதன் மூலம் தொழில் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் என்று கூறிக்கொண்டு எல்லோரும் இந்த குரு பயிற்சியை நோக்கி எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். சரியில்லாத ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு யாகத்தை நடத்துவார்கள். அங்கே சென்று நல்லா இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி குரு பயிற்சி யாகத்தில் கலந்துக்குங்க. தங்களால் இயன்ற யாகத்துக்கு உண்டானதை சமித்துக்கள், நெய்கள், நெய் சமைத்து தட்சணை குருமார்களுக்கு தட்சணை கொடுத்து மனசு கோணாமல் அந்த யாகத்தை கலந்துக்குங்க. நல்லா இல்லைன்னு சொல்ல நல்லா இல்லாத ராசிக்காரர்கள் இந்த குரு பயிற்சிக்கு சென்று குரு பயிற்சி யாகம் நடக்கக்கூடிய இடத்துல சென்று அமர்ந்து கொண்டு அந்த யாகத்தில் மனசார உருகி இந்த வருஷம் வந்து எனக்கு கெட்டது நடக்குன்னு இருக்குது, அதனால் இந்த தீய பலன்கள் நடைபெறாமல் இருக்க வேண்டி குரு பகவானை வேண்டி அந்த யாகத்திலே கலந்து கொண்டு சங்கல்பங்கள் செய்து கொண்டு தங்களால் இயன்ற உதவியை இந்த குரு பெயர்ச்சி யாகத்திற்கு அன்பளிப்பாக கொடுத்து எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு அனைவரும் வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசனை வேண்டிக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளையின் நிறுவனர் பண்டிட் பாலசுப்ரமணியம் குரு ஐயா அவர்களுக்கு நன்றியை கூறுகின்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.